நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் புதிய படத்தை வந்து Sundar சி இயக்க போகிறாரு, கமல்ஹாசன் தயாரிக்க போகிறாரு அப்படிங்கிற விஷயம் வந்து அஃபிஷியலாக நேற்று வெளியே இருந்தது. பல பேர் வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் பற்றி ரொம்பவே மகிழ்ச்சியாக பேசிகிட்டு இருந்தாலும் கூட ஒரு சிலர் வந்து Sundar சி இப்போ அவுடேட்டட் ஆகிட்டாரு, அவருக்கு ஏன் இந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியும் பேசுகிறத பார்க்க முடியுது. ஆனால் நமக்கு வந்து அதில் உடன்பாடு இல்லை. Sundar சி அவர்களுக்கு முந்தைய காலங்களில் அவருக்கு நன்கு ஒர்க் அவுட் ஆன ஃபார்மேட் தான் தற்போது வந்து அவுடேட்டடாக இருக்குது. அதோடு சேர்த்து தமிழ் சினிமாவில் வந்து முன்ன போல் காமெடியன்களும் இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குறை தான். அதாவது ஒரு இயக்குனர் வந்து தன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை அதை தொடர்பாக எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஒரு ஸ்டைலில் படம் எடுத்துக்கொண்டு இருந்தால்தான் அவங்க வந்து அவுடேட்டட் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் Sundar சி வந்து அப்படி இல்லையே. இதற்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா பல முறை, அதாவது ஏதாவது ஒரு பெரிய படத்தில் கமிட் ஆனாலும் அந்த படம் வந்து ஏதாவது ஒரு சின்ன தடை ஏற்பட்டு கொஞ்சம் தாமதமாகுது, டிலே ஆகுது அப்படிங்கும் பட்சத்தில் அவங்க வந்து உடனடியாக ஒரு சின்ன படத்தை பிளான் பண்ணி சின்ன கதையை வந்து படமாக்கி அந்த படத்தை வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படமாகவும் மாற்றிடுறாரு. இந்த ஸ்மார்ட்னஸ் வந்து நம்ம Sundar சிட்ட நிறையவே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வித்தியாசமாக எதையாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ட்ரெஸ் ஆகாமல் ரிலாக்ஸாக ஒரு கதையை பண்ணி அதை வெற்றியடையும் வச்சிடறாரு Sundar சி. அதே போல் தரமான காமெடி சப்ஜெக்டை படமாக்கக்கூடிய வெகு சொற்ப இயக்குநர்களில் இப்போதைக்கு Sundar சி மட்டும்தான் தாக்கு பிடிச்சிட்ருக்காரு. ஆனால் ஒரு தரமான நகைச்சுவை நடிகர் இல்லை அப்படிங்கிறது Sundar சிக்கு ஒரு தடங்கல் தான். அதை ஈடுகட்டும் வகையில் Sundar சி வந்து ஒரு ஸ்கிரிப்டை தயார் பண்ணார்னா நல்லாயிருக்கும். அதே சமயம் இந்த படத்தில் வந்து சந்தானம் காமெடியனாக இணையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது நிகழ்ந்தால் அதுவும் படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ் தான். எது எப்படியோ மொத்தத்தில் வந்து தொடர்ச்சியாக வன்முறை சார்ந்த படங்களாக பார்த்து பார்த்து மக்களுக்கு வந்து கொஞ்சம் போர் தட்டுற இந்த வேளையில் சூப்பர் ஸ்டாரை வச்சு ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் படம் கொடுக்குற ஒரு அந்த சுகம் அப்படிங்கிறது வேறு லெவலில் இருக்கும். அதுவும் பொங்கலுக்கு ஒரு பக்கா ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறத இந்த படம் நிரூபிக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்குது.